வணக்கங்க. நான் செல்கான் இண்டஸ்ட்ரி. இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான நாள் நம்ம செல்கான் விவசாயிகளுக்கு. என்ன காரணம் அப்படின்னா, கடந்த ஒரு 6 வருஷம் ஸ்ட்ரகிளுக்கு பிறகு, 6 வருட கடுமையான எதிர்ப்புகள், ஹைகோர்ட்டு, டெல்லி வரைக்கும் போய் நம்முடைய ஆப்போசிட் பீப்புள், அதாவது நம்முடைய எனிமிகள் என்ன எனிமிகள் நம்மளை வளர்க்கறதுக்காக அவங்க செய்த எதிர்ப்பு செயல்கள் அத்தனையும் முறியடிச்சு செல்கான் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட் இன்றைக்கி வெற்றிகரமாக நம்ம ப்ராடக்ட்டுக்கு செல்கான் ஏர் பம்புக்கு Government of India patent office வந்து நமக்கு வந்து பேட்டன் கிராண்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நம்ம டிசைன் 15 வகையான டிசைன் வாங்கியிருக்கிறோம், ஒரு 5 வகையான காப்பிரைட் வாங்கியிருக்கிறோம். இந்த பேட்டன் வந்து 13/5/2019, அதாவது 2018 அந்த 18 எண்டு 19 ஸ்டார்டிங்கில் பண்ணி மே மாதம் அப்ளை பண்ணி குறைந்த ஒரு 6 வருட காலம் கடின உழைப்பு, ஏகப்பட்ட பிரச்சனைகள், எத்தனையோ கோர்ட் ப்ரொசீஜர் போகிறது வாரது, அந்த அத்தனை ட்ரையல், அத்தனை எதிர்ப்புகளுக்கு மீறி, ஏன்னா நம்ம தான் உண்மையான கண்டுபிடிப்பாளர். ஏன்னா நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட்டில் 33 வகையான ப்ராடக்டை கண்டுபிடிச்சோம். இப்போ 2 சேர்ந்தா 35 ஆச்சு. எத்தனை ட்ரையல், எத்தனை டிசைன்ஸு, எந்தெந்த டிசைன்லாம் நல்லா தண்ணி வருதோ அந்த டிசைன் மட்டும் எடுத்துகிட்டு மீதி அத்தனை விஷயங்களையும் நாங்கள் தாண்டி இன்றைக்கி நம்முடைய செல்கான் விவசாயிகள் ஒரு 10,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள், தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா இந்த போன்று சவுத் இந்தியாவில் அத்தனை விவசாயிகளோட ஒரு பேதானமான ஆதரவுடன் செல்கான் ஒரு வெற்றி நடை போடுகிறது. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் எனக்கு யூடியூப்பில் போட்டுருக்காங்க, பேட்டனா காட்டு பார்க்கலாம், இது என்ன என்ன ஃப்ளவர்ஸு வேர்டு உருட்டு என்ன உருட்டுறாங்க அப்படி எத்தனையோ கமெண்ட்ஸ். அந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, சரி இந்த விஷயத்தை நம்மளுடைய விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, பேட்டர்னா என்ன, டிசைன்னா என்ன, காப்பிரைட்னா என்ன, ஏன்னா இது வந்து இப்போ இது வந்து ஒரு புது விஷயம், பெரும்பாலும் யாருக்கும் தெரியாது. இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் பேட்டர்னா என்னென்னு தெரியும். இது வந்து இன்டர்நேஷ்னலி ரெக்கக்னைஸ்டு, உலக அளவில் இது யாருமே செய்யலை, எந்த கண்ட்ரியில் ஸ்டாப் டு பாட்டம் உலக அளவில் எந்த இடத்துலையும் இந்த மாதிரி விஷயத்தை கொடுக்கல, யாருமே சொல்லலைன்னா மட்டும்தான் பேட்டன் கொடுப்பாங்க. நீங்கள் அமெரிக்காவில் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சாங்கன்னா இங்கே பேட்டன் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி உலக அளவில் அதனால தான் இத்தனை வருஷம் 6 வருஷ காலம் எடுத்துக்கிட்டாங்க. அது மிகப்பெரிய ஜட்ஜ்மெண்ட்டு. அதை கண்டிப்பாக நம்ம அரசாங்கத்தின் சார்பாக ஒரு நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நம்ம அந்த சர்டிஃபிகேட்டை பார்க்கலாம். இல்லையா? இதை பார்த்தீங்க அப்படின்னா patent office, Government of India patent certificate, patent number 545189. என்னோட அப்ளிகேஷன் டேட் பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் ஃபைலிங் வந்து 13/5/2019. பேட்டன் யார் அப்படின்னா செல்கான் இண்டஸ்ட்ரீஸ் பிரைவேட் லிமிடெட். இது வந்து என்ன டைட்டில் அப்படின்னா borewell football for air compressor. இது வந்து பேட்டர்ன்லாம் 20 வருஷத்துக்கு ஆல்ரெடி நம்ம 2019 13 மே 2019லேருந்து 20 வருஷத்துக்கு நமக்கு இந்த பேட்டன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி 5 வருஷம் அதில் முடிஞ்சிருச்சு.
இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு செல்கான் மட்டும்தான் இருக்கும். இனிமேல் நம்ம வர்ற செல்கான் ப்ராடக்ட் அத்தனையுமே பேட்டன்ட் ப்ராடக்ட்னு ரொம்ப ரொம்ப கௌரவமாக மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியோடு அந்த ப்ராடக்ட் நம்ம ஷேர் பண்ணுறோம். அதுக்கு அடுத்த சர்டிஃபிகேட்டு காப்பிரைட். இதெல்லாம் ஒரு சாம்பிளை காமிக்கிறோம். இப்போ என்னென்ன கவர்மெண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம் அப்படிங்க. இது காப்பிரைட். இதோட லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா என்னோட லைஃபுக்கு அப்புறம் 60 வருஷம். இப்போ இந்த காப்பிரைட் வந்து single pump, double pump, auxiliary pump எல்லாத்தையும் வாங்கியிருக்கிறோம். இதில் வந்து ஒரு 5 சர்டிஃபிகேட் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணிக்கிறோம். பட் ஒரு 5 சர்டிஃபிகேட் மட்டும் கிடச்சிருக்குது. இந்த நம்பர் போட்டிங்கன்னாவே தெரியும். என்னுடைய பேர் மூர்த்திங்கிற பேரில் 233 KANNUDAIYAMPALAYAM அப்படிங்கிற நேமில் இந்த காப்பிரைட் சர்டிஃபிகேட் வாங்கிக்கிறோம். அதுக்கடுத்து டிசைன் சர்டிஃபிகேட். இதெல்லாம் ஒரு சாம்பிள்ஸ்க்காக காமிக்கிறோம். டிசைனில் மட்டும் நான் ஒரு 15 + 2 17 டிசைனுக்கு 15 டிசைன் வந்துருச்சு. இன்னும் 2-3 டிசைன் பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா டேட்டா எப்போ அப்ளை பண்ணிங்கன்னா 26/12/2019. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின சர்டிஃபிகேட். இதனால தான் வந்து செல்கான் வந்து எப்பவுமே வந்து பேட்டன்ட் ப்ராடக்ட் அப்படின்னு இல்லை. இது எதுக்கு நம்ம இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்தியா லெவலில் பண்ணுறோம். இது நம்மளோட கண்டுபிடிப்புகளுக்கு அரசாங்கம் கொடுத்த ஒரு சர்டிஃபிகேஷன். இதை நம்ம நோக்கி நிறைய டூப்ளிகேட்ஸ் எல்லாம் போட்டுருக்குறோம். அதற்கான சீரியஸ் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறோம். கூடிய விரைவில் அவங்கள வந்து நம்ம ஜெயிலில் போகிறதுக்கான வேலைகளையும் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் லெவலாக இருந்தோம். இந்த பேட்டன் சர்டிஃபிகேட்டுக்காக தான் மட்டும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இனி நம்மளுடைய ஆக்ஷன் ரொம்ப சீரியஸாக இருக்கும். அதை தொடர்ந்து மேலும் ஆதரவு கொடுத்துருக்கிற விவசாயிகளுக்கு மீண்டும் ஒரு தரமான ஒரு பொருளை எங்கள்கிட்ட இருக்கிற குறைகளை கண்டிப்பாக நிவர்த்தி செய்வோம். என்னென்ன குறைகள் விவசாயிகள் நிறைய குறைகள் சுட்டி காட்டுறாங்க, அந்த குறைகள் அத்தனையும் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படும். மீண்டும் ஒரு நல்ல ப்ராடக்ட்டு, இன்னும் நான் தரமான ப்ராடக்ட்டு, ISO சர்டிஃபிகேஷனோட பேட்டன்ட்டுங்கிற ஒரு மிகப்பெரிய ட்ரேட்மார்க்கு நமக்கு அரசாங்கம் கொடுத்துருக்குது. அந்த ஒரு சிம்பிளோட இன்னும் நிறையா ப்ராடக்ட்டு விவசாயிகள் நோக்கி வரும். மீண்டும் நன்றி, வணக்கம்.